Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore oppanakara ஸ்ட்ரீட்ல லொக்கேட் ஆயிருக்கிற The Chennai silk தாங்க வந்திருக்கோம். சென்னை சில்க்ல இப்போ ஆடி ஆஃபர்லாம் முடிஞ்சு அடுத்த சீசன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
இப்போ திவாலிக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் ரீஸ்டாக் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் ஃபியூ கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ திவாலி அப்படிங்கிறனால கொஞ்சம் கிராண்டான சாரீஸ் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சாரீஸ்லாம் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு பட்டு சாஃப்ட் சில்க் மாதிரி இருக்கிற ஈகோ பாலி சில்க் சாரீஸ் அங்கே பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குது. நல்ல அழகான கலர்ஃபுல்லான சாரீஸ் நிறைய வந்திருக்கு. ஸோ அதில் சில கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இதெல்லாமே தாராளமாக ஃபெஸ்டிவ் வேர்க்கே யூஸ் பண்ணலாம். ஃபெஸ்டிவ் வேர், வெட்டிங் இந்த மாதிரி கட்டிட்டு போகிற அளவுக்கு அழகான சாரீஸுங்க, செம்மையாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நம்ம சென்னை சில்கில் உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குது. அதுக்கான நம்பர் வீடியோ மேலே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்குது, கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படியே குமிச்சு போட்டிருக்காங்கன்னு தாங்க சொல்லணும். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. அழகான ஒரு சாரீ ஃபர்ஸ்ட் நான் காமிச்சிட்ருக்கேன். இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் சிக்ஸ்டி, பட் இவங்க கொடுக்குறது நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சுக்கு கொடுக்குறாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ளூ சாரீங்க. ப்ளூவில் பார்த்தீங்கன்னா அழகாக உங்களுக்கு ஜரி வீவிங் கொடுத்துருக்காங்க. பல்லு பார்த்தீங்கன்னா ஒரு சா ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பீச் கலர், மைல்டு பீச் கலராக கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகான காம்பினேஷன், ரொம்ப சூப்பராக இருந்தது. அடுத்தது என்னோடய ஃபேவரட்டான எல்லோ, நல்ல ஒரு மேங்கோ எல்லோவில் நீங்கள் பார்க்குறீங்க. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் மட்டும்தான். பல்லு அண்ட் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு க்ரீனில் கொடுத்துருக்காங்க. ஒரு ராமர் க்ரீன்னு சொல்லுவாங்கள்ல, டர்காஷ் ப்ளூன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. செம்ம கிராண்டான சாரீங்க. இந்த சாரியில் நிஜமாக சொல்கிறேன், வேர் பண்ணிங்கன்னா பட்டு சாரி மாதிரி இருக்கும். இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸாக வரும். புட்டா புட்டா போட்டு உங்களுக்கு பார்டர் வச்ச மாதிரி ப்ளவுஸ் இருக்கும். சாரி அவ்வளோ அழகாக இருந்தது. நல்லா சில்வரில் வீவிங் இருந்தது பாடி ஃபுல்லாக. பட் அது அந்த கலர் வந்து அவ்வளோ டார்க்காக தெரியல உங்களுக்கு. பட் ரொம்ப நல்லா இருந்துச்சு நேரில் நேரில் பார்க்கும்போது. ஆக்சுவலாக இந்த சாரீ நேரில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க, இதில் பார்க்குறத விட, வீடியோவில் பார்க்குறத விட. அடுத்தது இந்த பியூட்டிஃபுல்லான சாரீ மெஹந்தி க்ரீன் வித் நல்ல அழகான டார்க் மரூன் கலர் காம்பினேஷன். அதில் பார்த்தீங்கன்னா சில்வர் அண்டு உங்களுக்கு காப்பரில் உங்களுக்கு ஜரி வீவிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குங்க சாரீ, நல்ல கிராண்ட் சாரீ. ஸோ இதில் எது எடுத்தாலும் ஜஸ்ட் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. அடுத்தது இந்த பீச் கலர், பீச்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஜரி. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும்தான். பார்க்கவே ரொம்ப கிராண்டாக இருந்துச்சு. இதெல்லாம் தாராளமாக நான் சொன்ன மாதிரி ஃபெஸ்டிவல் கலெக்ஷன் இல்லை வெட்டிங்க்கே வேர் பண்ணிட்டு போகிற மாதிரியான சூப்பரான சாரீ. அடுத்தது செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கான இந்த சாரீ பாருங்கள். இது நல்லா இன்னும் கிராண்டான அழகான சாரீ வித் எம்ப்ராய்டரி ஒர்க்குங்க. அதெல்லாம் உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் இருந்திருக்காது. இது பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மஸ்டர்டு வித் க்ரீன் காம்பினேஷன். வெறும் நூ இரநூத்தி தொண்ணூத்தஞ்சுங்க. தெரியாமல் போட்டுட்டாங்களா நிஜமாவே அது ப்ரைஸான ஒரு நாலு தடவை நான் செக் பண்ணியிருப்பேன். இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த மாதிரி சாரீஸ் யார் கொடுப்பான்னு நல்லா யோசிச்சு பாருங்களேன். செம்மையாக இருந்தது. இவ்வளோ கிராண்டான சாரீ பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் உங்களுக்கு எல்லோ, நல்ல ஒரு மஸ்டர்ட் எல்லோ அப்படிங்கிறது எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு காம்பினேஷன். ஸோ அது ஃபுல்லாக உங்களுக்கு ஜரி ஒர்க் இருந்ததுங்க. அது தவிர அந்த பல்லு பார்த்தீங்கன்னா க்ரீனில் கொடுத்துருக்காங்க. ஸோ யோசிச்சுக்கோங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லான சாரீஸ், பட் இவ்வளோ கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க.
ஸோ இது மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு நல்லா yellow with green, green with yellow. இது பாருங்கள் நல்லாயிருக்கு. இது வந்து ஒரு சில்வர் ஜரியோட ஒரு saree, four ninety five rupees தான். நல்ல ஒரு பிரிக் ரெட்டில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக சில்வரில் உங்களுக்கு த்ரெட் ஒர்க் பண்ண மாதிரி. இது எல்லாமே த்ரெட் வீவிங் தானே தவிர அது பிரிண்டெல்லாம் கிடையாதுங்க. நான் காட்டின சி இன்னைக்கு காட்டின எல்லா சாரியுமே உங்களுக்கு வீவிங் மட்டும்தான், எந்த ஒரு பிரிண்ட்டோ அந்த மாதிரிலாம் கிடையாது. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அடுத்தது அதுலேயே ப்ளூ பாருங்களேன், நல்ல கிராண்டான பார்டர் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வெறும் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. So pick any saree for four ninety five தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல் கலெக்ஷன் நிறைய இருக்குது. ஸோ அப்படியே பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாங்க. நான் ஜஸ்ட் ரேண்டமாக தான் உங்களுக்கு பிக் பண்ணி சில சாரீஸ் மட்டும் காமிச்சிட்ருக்கேன். எனவே நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை வந்து விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா இதை விட பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கும். ஸோ வாங்க அப்படியே கண்டினியூ பண்ணலாம். அடுத்து என்னோட சா என்னோடய ஃபேவரட்டான ஒரு சாரீங்க இது. இது சாரியை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது. நல்ல அழகான மெஜந்தா பிங்க் வித் உங்களுக்கு அழகான ஒரு சாரீ சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த லினன் காட்டனுக்கு வந்தாச்சு. வெரைட்டி சாரீஸ்ன்னு சொன்னேன், அதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லினன் காட்டன் கூட இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த பியூட்டிஃபுல்லான இந்த சாரீங்க, ஒரு மஸ்டர்ட் வித் உங்களுக்கு மரூன் சாரீ சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ்க்கான கலெக்ஷன் தான் பார்க்குறீங்க. ஸோ இது ரொம்ப அழகாக இருக்குது, நல்ல ஒரு கோல்டு கலரில். ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா கிராண்டான சாரீஸ் எல்லாமே இருக்குது. இது பாருங்கள், ஃபுல்லாக சில்வரில் உங்களுக்கு zari pattern, four ninety five தான். பட் ரொம்ப கிராண்டாக இருந்துச்சுங்க. ஸோ அப்படியே பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் ரேண்டமாக தான் பிக் பண்ணி காமிச்சிட்ருக்கேன். ஸோ இது பாருங்கள், எல்லோ வித் உங்களுக்கு டார்க் மரூனில் செம்மையாக இருக்குது. ஃபுல்லாக உங்களுக்கு ஜரி ஜரி ஒர்க் பண்ண மாதிரி சாரீங்க. ஸோ இது பாருங்கள், எல்லோ வித் மரூன் சாரீங்க, செம்ம சூப்பராக இருக்குது. ஸோ அப்படியே பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. அடுத்து இது பாருங்கள், மேங்கோ எல்லோ வித் உங்களுக்கு அழகான ப்ளூ கலர் சாரீ. ஸோ நிறைய கலர்ஸ் இருந்ததுங்க. ரொம்ப பியூட்டிஃபுல் கலெக்ஷன், அது ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கிடைக்கிது. இது மட்டும் இல்லை, இன்னும் திவாலிக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் ரீஸ்டாக் பண்ணியிருக்காங்க. இந்த கலர் பாருங்கள், செம்ம சூப்பருங்க. நல்ல ஒரு கேண்டி பிங்க் வித் உங்களுக்கு bluish green colour, four ninety five மட்டும்தான். ஸோ அதுலேயுமே பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்டர் பார்டர் கிடையாது, இது பார்டர்லெஸ் சாரீ தான். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா சில்வர் சரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான கலெக்ஷனுங்க. ஸோ இந்த சாரியை பாருங்களேன், க்ரீனில் ரொம்ப அழகான ஒரு சாரீ, க்ரீன் வித் பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. ஸோ இன்றைக்கி நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்தோம். வெறும் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ்க்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பார்த்தோம். இன்னும் பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ். அண்ட் இந்த இந்த சாரீ பாருங்கள், செம்ம அழகாக இருக்குங்க. நிஜமாக எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. நல்ல ஒரு மெஜந்தா க்ரீன் வித் உங்களுக்கு ப்ளூ கலரில் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீங்க. சான்ஸே இல்லை, இந்த சாரீலாம் கட்டிட்டு போனால் கூட யாருமே இந்த ப்ரைஸான்னு கேட்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப கிராண்டான சாரீங்க. அடுத்தது இது பாருங்கள், நல்ல எல்லோ வித் க்ரீன். இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
ஸோ இன்றைக்கி மட்டுமே நான் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சாரீஸ் காமிச்சிருக்கேன். ஸோ இந்த பாருங்கள், பிங்க் வித் உங்களுக்கு டார்க் மரூன் சாரீ. ஸோ இதில் சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து கம்மியான ப்ரைஸ்லேயே நிறைய சாரீஸ் வந்திருக்கு. ஸோ அடுத்தது கோல்டு கலர், கோல்டு கலரில் ஒரு மெஹந்தி க்ரீன்னு சொல்லலாம். இல்லை ஃபுல்லாக சில்வர் ஒர்க்கில் செம்மையாக இருக்குது. ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் மட்டும்தான். ஸோ நான் சொன்ன மாதிரி அப்படியே நிறைய சாரீஸ் காட்டலாங்க சொன்னால். ஸோ இன்றைக்கி பார்த்த சாரீஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you next video. Bye.